கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பாதையில் நாம் கடக்க வேண்டிய தூரமும் நாம் சுமக்க வேண்டிய பாரமும் அநேகம் உண்டு. பாரமற்ற கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த உலகத்தில் யாருக்கும் அளிக்கப்படவில்லை. வாழ்க்கையிலிருந்து பாரங்களை எடுத்து போட நம்மால முடியாது. ஆனால் அதை எளிதாக்க முடியும். அதை அப்போஸ்தலனாகிய பவுலின் பார்வையில் புரிந்து கொள்ள முயற்சித்தால் அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மட்டுமே இந்த உலக வாழ்க்கை. ஏசப்பா கூட நாம் வாழப்போகும் அந்த நித்திய வாழ்வை நினைத்து கொண்டால் இவ்வுலக பாரத்தை எளிதாக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமும் சமாதானமும் மற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய பாரங்களையும் ஏற்றுக்கொண்டார். அதை விசுவாசிக்கிறீங்களா? அவர் நமக்கு சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையில் தருவார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அப்பா, இந்த உலக பாரங்களையும் கவலைகளையும் விட்டு அந்த பரலோக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் என்னுடைய வாழ்க்கையில் நான் சுதந்திரித்து கொள்ள எனக்கு கிருபைகளை தாங்க என்று கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.